ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவில் இருந்த ஒரு சிஸ்டர் வந்து அவரோட அப்பாவோட நினைவு நாளையொட்டி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறார். அவற்றை பேர் வந்து சுப்பிரமணியம். சுப்பிரமணியத்தின் நினைவு நாளையொட்டி இன்றைக்கி 25 மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோட கொடுக்க சொல்லியிருக்கிறா. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவாவும் இன்றைக்கு தான் 27ஆம் தேதி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவாவும் மரக்கறி சாப்பாடு கொடுக்க சொன்னபடியாக ரெண்டு பேர்ட்ட சாப்பாடையும் சேர்த்து ஒரேடியாக இன்றைக்கு செய்து கொடுக்க போகிறேன். அப்போ அவள் 25, இவ 25, இன்றைக்கு ஒரு 50 60 சாப்பாடு கிட்ட வரும். இந்த அக்கா வந்து ஒரு 30 சாப்பாடு கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கா. மொத்தமாக ஒரு 60 சாப்பாடு கிட்ட மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோட செம்மையாக சமைச்சு கொண்டு கொடுக்க போகிறோம். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடன்னு முதல் உளிய வைக்கலாம். தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு, உளிய வைப்போம். இப்போ உள்ள கொதிக்கட்டும், அதுக்குள்ள நாங்கள் உள்ளுக்கு மற்ற வேலையை பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் தக்காளி பழம் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். மரவள்ளி கிழங்குல ஒரு பால் கறி வைக்க போகிறேன். பொன்னாங்கானியில் ஒரு வர வறுக்க போகிறேன். இதில் மரவள்ளி கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இதுக்கு தண்ணி சேர்க்குறேன். மரவள்ளி கிழங்கு அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது காணாது, நல்லா நல்லா அவியணும் கிழங்கு, அதால தான். ஓகே, இவ்வளோ காணும். இதில் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ இதை மூடி இதில் வைப்போம் அவியட்டும். இதில் குழம்புக்கு சட்டியை வைப்போம். சட்டி சூடாட்டுக்கும். அடுப்பில் சட்டியை வைப்போம். பொன்னாங்கானி வரைக்கி சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இது வந்து குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. இதில் வந்து பொன்னாங்கானிக்கு தாளிக்கிறேன். அதோட வந்து இதுக்கும் எடுத்துருவேன். என்னத்துக்கு? மரவள்ளி கிழங்குக்கு. சூடாட்டும். இதில் எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம் இதில் தாளித்து போட்டு தான் நான் மரவள்ளி கிழங்குக்கு எடுக்க போகிறேன். பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்தீங்கன்னா அப்படியே பிரட்டி போட்டு போட போகிறேன்.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இதில் வந்து பொன்னாங்கானி கீரையை பாருங்க, இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் சேர்ப்போம், கருவேப்பிலை, தேங்காய்ப்பூ, மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு வடிவாக கலந்துட வேண்டியதான். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இங்கால எண்ணெய் சூடாயிட்டு இதில் போட்டு அப்படியே டக்குன்னு பிரட்டிட்டு எடுக்க வேண்டியதான். ஆக கர நேரம் வறுக்காமல் இப்போ கலந்து விடுவோம். இப்போ பொன்னாங்கண்ணியை இறக்க போகிறேன் பாருங்க. ஆக கர நேரம் அவிய வைக்கக்கூடாது. நல்லா கணக்காக ஒரு கொஞ்சம் நேரம் வச்சாலே போதும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கி வருது. இதில் வந்து கொஞ்சமாக எடுக்க போகிறேன் மரவள்ளி கிழங்குக்கு. தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் பாயாசத்துக்கு பால் எடுத்துருக்கிறேன். இதில் ஏலக்காய் கொஞ்சம் போடுவோம். இதோட ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இதில் பசுப்பாலும் தேங்காய் பாலும் எடுத்துருக்கிறேன். இங்கெல்லாம் அடுப்பை போடுவோம். இதில் பால் கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு அவிச்சு இப்படி தோல் உரித்து வெட்டி வச்சுருக்கிறேன். அதை சேர்ப்போம். இதோட தேங்காய் பால் சேர்க்கிறேன். ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட முதலாம் பால் சேர்க்கிறேன். புளியை சேர்ப்போம். குழம்புத்தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். சேர்த்துட்டு இதோட வந்து உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி குழம்பு கொதிக்கட்டுக்கும். உள்ள கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். அரிசியை போடுவோம். அரிசி போட்டாச்சு. இனி உப்பு சேர்ப்போம். கலந்துடுவோம். சோறு அவியட்டும். நல்லா மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டு பாருங்க, இதை மசிச்செடுப்போம். இப்போ கிழங்கு மசிச்சாச்சு. மரவள்ளி கிழங்கு இதில் வந்து தாளிச்சதை சேர்ப்போம். இதோட தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துட்டு கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியது. இப்போ கிழங்கு இறக்கியாச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. இனி அடுப்பு நிப்பாட்டுவோம். சரிங்களா? இனி இதை நாங்கள் ஒரு ஒரு கிண்ணத்துக்கு மாற்ற வேண்டியான். மேலே பாயாசத்துக்கு சவ்வரிசி சேர்க்குறேன். இதோட சீனி சேர்க்குறேன். இதை கொதித்து வந்தோடனே கஜுவையும் ப்ளம்ஸையும் நெய்யில் வறுத்துட்டு போட வேண்டியதான். இங்கே கஜுவையும் ப்ளம்ஸையும் நெய்யில் வறுத்தாச்சு, இது சேர்ப்பேன். ஒரு கொதி கொதிச்சோடனே நீ இறக்க வேண்டியான். இங்கே வடைக்கு உளுந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய்ப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்ப்போம். இதோட பெருஞ்சீரகம், உப்பு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம்.
இப்போ வடையை போடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வடை சுடுபட்டுட்டு எடுப்போம். பாருங்க, நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு வடையை பார்த்தீங்களா? கடைகளில் வேண்டுற வடை கூட இப்படி வராது நண்பர்களே, அப்படி ஒரு சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உளுந்து வடை சுட்டு பாருங்கள். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால மரவள்ளி கிழங்கு பால் கறி, பொன்னாங்கானி வடை, உருளைக்கிழங்கு தக்காளி பழமும் குழம்பு, வடை, பாயாசம். இப்போ தண்ணி போத்தில் நாங்கள் போகும்போது வாங்கிட்டு போவோம். இப்போ சாப்பாட்டை கடகடன்னு கட்டுவோம். சோறு இதோட பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பால் கறி நல்லா ரீச், ஆனால் நல்லா இருக்கும் குழச்சி சாப்பிட தெரியுமா மரவள்ளி கிழங்கு பால் கறி. பொன்னாங்கானி வர கரண்டி தான். இதோட பார்த்தீங்கன்னா வடை. இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கடகடன்னு கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு பாருங்க. இந்த மாதிரி இனி கடகடன்னு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். ஐயா ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க. அண்ணா அண்ணா இந்தாங்க சாப்பிடுங்க.
நீங்களாம்மா சமைப்பீங்க?
ஓ நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா சாப்பாடு? டேஸ்டாக இருக்குதானே?
சத்தியமா நல்லா டேஸ்ட்.
பாரு. இந்தா ஐயா இந்தாங்க.
சாப்பிடுங்க. சரி, வச்சுட்டு சாப்பிடுங்க. வேந்து
කඩපලේ.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். இந்தாங்க அண்ணன்.
கடையில் கொடுக்குற சாப்பாடு தான், என்ன சாப்பிடுவோம்?
சரி, சாப்பிடுங்க.
வாடா தண்ணி.
வேணாம். ஆ அண்ணன் இந்தாங்க, இந்தாங்க. எங்க நேற்றெல்லாம் காணே இல்லை, எங்க போனீங்க? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. கவனம், காலை உள்ளுக்கு வச்சிருங்க வாகனங்கள். ஓகே. ம் ஐயா இந்தாங்க, சாப்பிடுங்க.
Thank you.
ஆ சொல்லுங்க.
බෝන්.
ம் சாப்பிடுங்க. ஐயா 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 கூப்பிட்டேன் கேட்கல. இப்போ சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. லண்டன்ல இருந்த ஒரு சிஸ்டர், அதோட பார்த்தீங்கன்னா கனடாவில் இருந்த ஒரு சிஸ்டர், ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்து சாப்பாடு சிறப்பாக கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த ரெண்டு சிஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பெரிடா.